அருள் பெற்ற 12 ஆழ்வார் திருமார்களின் வரலாற்று சித்திரங்கள். 12 ஆழ்வார் திருமார்களில் மூன்றாவதாக பேயாழ்வார். தொண்டை வடநாட்டின் கிழக்கு புறத்தில் விரிந்து கிடந்த கடல் ஒன்று அலைகளின் ஓசையை ரீங்காரம் இட்ட வண்ணம் கரை மோதி நுரையெழுப்பி தத்தளித்துக் கொண்டே இருக்கும். இந்த தொண்டை வளநாட்டில்தான் திருவல்லிக்கேணி என்ற திருநகரம் இருந்தது. இங்கே எழுந்தருளியிருக்கும் பெருமானுக்கு பார்த்தசாரதி என்று பெயர். இந்த வல்லிக்கேணிக்கு சற்று தள்ளி தென்புறத்தில் திருமயிலை எனும் திருத்தலமும் அமைந்திருந்தது. இந்த திருமயிலையில் எழுந்தருளியிருக்கும் பெருமாளுக்கு ஆதிகேசவ பெருமாள் என்ற திருநாமம் வழங்கப்பெற்றது. இந்த ஆதிகேசவ பெருமாள் கோயிலில் தூய நீர்க்கேணி ஒன்று சுவைமிக்க நீர் சுரந்து தாகம் தீர்த்து கொண்டிருந்தது. இந்த கேணியில் முன்பொரு காலத்தில் செவ்வல்லி மலர் ஒன்று மலர்ந்து மணமகிழ் மணம் பரப்பிக் கொண்டிருந்தது. இந்த மலரிலிருந்து தெய்வக் குழந்தையாக அவதரித்தவர்தான் பேயாழ்வார். இந்த அவதார குழந்தை துவாபர யுகத்திலே சித்தார்த்தி வருடம் ஐப்பசி மாதம் சுக்லபட்சத்து தசமி திதியில் சதய நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினமான வியாழனன்று அவதாரம் எடுத்தது. முதல் ஆழ்வார்கள் என்று சொல்லப்படுகின்ற பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் என்ற மூவருமே மானிடர் போல் ஜனித்தவர்கள் அல்ல, அவதரித்தவர்கள். நந்தகம் என்னும் திருமாலின் வாட்படை அம்சமாக அவதரித்தவர் பேயாழ்வார். இப்படி அவதரித்த தெய்வக் குழந்தையை ஏன் பேயாழ்வார் என்று அழைத்தார்கள்? அதற்கு காரணம் இருந்தது. பக்தியால் குழந்தை வளர்ந்ததா அல்லது குழந்தை வளர்ந்ததால் பக்தி உண்டானதா என்று பகுத்தறிய முடியாத அளவிற்கு பக்தியும் வளர்ச்சியும் ஒன்றோடொன்று போட்டி போட்டுக்கொண்டு வளர்ந்தது. வாலிப பருவம் வந்துற்றாலும் உலக சுகங்களில் நாட்டம் ஏற்படவில்லை அக்குழந்தைக்கு. அதற்கு மாறாக திருமாலின் மேல் கொண்ட பக்தி அளவிட முடியாத அளவிற்கு வளர்ந்தது. பக்தியின் உச்சம் பரவசம் அடைவது, பரவசத்தின் உச்சம் உலகை மறப்பது, உரக்க பேசுவது, தனியே சிரிப்பது, காரணமின்றி அழுவது, கண்களில் நீர் சொரிவது என மற்றவர்களுக்கு புரியாத ஆர்ப்பாட்டங்களை அரங்கேற்றுவதுமாக பல நடக்கும். பார்ப்பவர்கள் என்ன நினைப்பார்கள்? பாவம் பேய் பிடித்து விட்டது போலும் என்றுதானே சொல்வார்கள். இவரையும் அப்படித்தான் சொன்னார்கள். ஆனால் திருமால் மீது தீராத காதல் கொண்டு பக்தியில் ஆழ்ந்து மற்றவர்களையும் பக்தியில் ஆழ்த்துபவர்கள்தான் ஆழ்வார்கள். ஆழ்வார்களுக்குரிய அத்தனை அம்சங்களும் அறநெறிகளும் அவரிடம் குடிகொண்டிருந்தன. இந்த ஆழ்வார் பித்து பிடித்தவர் போல் மற்றவர்களுக்கு தோன்றியதால் இவரை பேயாழ்வார் என்றே அழைத்தார்கள்.
இவர் வாழ்ந்த காலத்தில்தான் சிவவாக்கியர் என்பவரும் வாழ்ந்து வந்தார். இந்த சிவவாக்கியர் சாக்கியம், சமணம், பௌத்தம் என பல சமய கோட்பாடுகளையும் அறிந்தவர். ஆனால் அவர் கடைசியில் சைவ சித்தாந்தத்தை பின்பற்றி ஒரு சிவபக்தராகவே வாழ்ந்து வந்தார். சிவவாக்கியரின் ஆழ்ந்த அறிவும் அறவழி பக்தியும் பேயாழ்வாரை மிகவும் கவர்ந்து அச்சிவவாக்கியரை எப்படியாவது திருமால் அடியவராக திசை திருப்பி அவரை வைஷ்ணவராக்கிவிட வேண்டும் என்று எண்ணினார். அதற்கு காரணமும் இருந்தது. சிவவாக்கியரிடமிருந்த அன்பும் அறிவும் பக்தியும் திருமால் அடியவர்களுக்கு பயன்பட வேண்டும் என்று எண்ணினார். அதனால் பேயாழ்வார் தன் இருப்பிடத்தை சிவவாக்கியர் வசித்த பகுதியிலேயே அமைத்துக் கொண்டார். ஒரு நாள் சிவவாக்கியர் கண்களில் படும்படி பேயாழ்வார் ஒரு பூச்செடியை நட்டுக்கொண்டிருந்தார். அதை பார்த்த சிவவாக்கியர், இவர் என்ன பித்தரா என்று மலைத்து போய் நின்று பார்த்தார். காரணம், பேயாழ்வார் அந்த செடியை தலைகீழாக நட்டுக்கொண்டிருந்தார். வேர்பாகம் வானத்தை நோக்கி நீண்டிருக்க தலைபாகத்தை தரையில் ஊன்றி பதித்துக் கொண்டிருந்தார். அதை பார்த்த சிவவாக்கியருக்கு நகைப்புத்தான் உண்டாயிற்று. ஐயனே, என்ன இது? செடியை இப்படி யாராவது நடுவார்களா? நீர் என்ன பித்தரா என்று கேட்டு சிவவாக்கியர் சிரித்தார். பேயாழ்வார் பதில் ஏதும் கூறாமல் அவர் பக்கத்தில் வந்தார். அப்பனே, வேறு பகுதியை தரையில் நட்டால்தான் செடி பிழைக்கும் என்பதில் உமக்கு ஒன்றும் ஐயமில்லையே? என்ன கேள்வி ஐயா இது என்றார் சிவவாக்கியர். ஐயமில்லைதானே? சரி, ஐயமில்லை. அதை நீர் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் செடியை தலைகீழாக நட்டேன். நான் அறிந்து கொள்வதா? விளங்கவில்லையே ஐயனே. அப்பனே, நீர் அந்த செடியின் வேர் போன்றவர். அந்த வேர் நடப்பட வேண்டிய இடம் பூமிதான். தலைகீழாக நட்டால் செடி பட்டு போகும். செடி தழைக்க வேண்டுமானால் வளமான மண்ணில் வேரை பதிக்க வேண்டும். திருமாலின் திருப்பாதங்களே அம்மண். உமது அறிவும் ஆழ்ந்த பக்தியும் தழைக்க வேண்டுமானால் நீர் சரணடைய வேண்டியது திருமாலிடமே என்று உருக்கமாக பேசினார் பேயாழ்வார். சிவவாக்கியர் உள்ளத்தில் ஏதோ ஒரு புதிய சிந்தனை தலை தூக்க ஆரம்பித்தது. பேயாழ்வார் ஒரு சிற்பி எப்படி கவனமாக ஒரு சிலையை செதுக்குவானோ அப்படி சிவவாக்கியரை கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி முழுமையான சிலையாக வடிவமைத்தார். சிவவாக்கியர் சைவ நெறியில் இருந்து விலகி வைஷ்ணவத்தை பின்பற்றி இவரே பின்னாளில் திருமழிசை ஆழ்வார் என்ற பெயரையும் பெற்றார். இவரது வரலாற்றை அடுத்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னால் முதல் ஆழ்வார்கள் என்று சொல்லப்படுகின்ற பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் என்ற மூவரும் சமகாலத்தவர்கள் என்றாலும் ஒவ்வொருவரும் தனித்தனியே தாங்கள் விரும்பும் திவ்ய தேசங்களுக்கு சென்று அங்குறையும் பெருமாளை வழிபட்டு பக்தி ரசம் பொங்கும் திருவந்தாதிகளை பாடி இறை தொண்டு செய்து வந்தார்கள். இவர்களின் பாசுரங்களால் இறைவனே அதிசயித்து மகிழ்ச்சி கொண்டிருக்க வேண்டும். இவர்களுக்கு உறவு என்று சொல்ல பிரபஞ்சத்தில் திருமாலை தவிர வேறு யாரும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் மூவருமே அயோனிதர்கள், ஜனித்தவர்கள் அல்ல. இந்த இறை தொண்டர்களுக்கு திருமால் மட்டுமே உறவினர். அதனால் இம்மூவரையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்று திருவுளம் கொண்டார் எம்பெருமான். இவர்கள் மூலம் திவ்ய பிரபந்தங்களை உலகோர் அறிய வேண்டும் என்றும் எம்பெருமான் எண்ணியிருக்கலாம். ஆம், தென்பெண்ணை ஆற்றங்கரை ஓரம் அமைந்திருக்கும் அழகான நகரம் திருக்கோவிலூர். உலகாண்ட பெருமாள் இங்குதான் எழுந்தருளியுள்ளார். மகாவிஷ்ணுவின் வலது கையில் இருக்க வேண்டிய சக்கரம் இங்கே இடது கையில் உள்ளது. இந்த வித்தியாசமான திருத்தலத்திற்கு ஒரு முறை பொய்கையாழ்வார் வந்து சேர்ந்தார். ஆதவன் மறைந்து இருளை உமிழும் நேரம் வானம் இருண்டு மழை பெய்யத் தொடங்கியது. பலத்த மழை, ஒதுங்குவதற்கு எங்கும் இடமில்லை. சற்று அருகில் இருந்த மிருகண்டு முனிவரின் ஆசிரமத்திற்கு அவர் விரைந்தார். அங்கே இருந்த ஒரு சிறு குடிலுக்கு சென்றார். அதனுள்ளே ஒருவர் படுத்துறங்கும் அளவிற்கு இடம் இருந்தது. மழைச்சாரல் அடிக்காமல் இருக்க கதவை மூடிவிட்டு படுத்து திருமாலை எண்ணி மனமகிழ்ந்திருந்தார் பொய்கையாழ்வார். மழையோ விட்ட பாடில்லை, தொடர்ந்து பெய்து கொண்டே இருந்தது. சற்று நேரத்தில் கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டது. பொய்கையாழ்வார் கதவை திறக்காமலே தாங்கள் யார் என்று கேட்டார். சுவாமி, அடியேன் திருமாலின் அடியவன், மழை பெய்கிறது, நான் உள்ளே வரலாமா என்று கேட்டார். திருமாலின் அடியார் என்றவுடனே எழுந்து ஒரு கதவை திறந்தார் பொய்கையார். தங்களின் திருநாமம் யாதோ என்று வினவினார் பொய்கையார். நான் வைஷ்ணவ அடியார்களில் ஒருவன், என்னை பூதத்தார் என்று மக்கள் அழைக்கிறார்கள் என்றார். அவரை மகிழ்ச்சியோடு வரவேற்ற பொய்கையார், அடியார்களே, இங்கே ஒருவர் இருக்கலாம், இருவர் அமரலாம் என்றார். அதாவது படுப்பதானால் ஒருவர்தான் படுக்க முடியும், ஆனால் இந்த இடத்தில் நாம் இருவரும் உட்கார்ந்து கொள்ளலாம் என்றார். பூதத்தாழ்வார் மனமகிழ்ந்து போனார். இருவரும் இறைவனின் திருவருள் போற்றி அளவலாவிக் கொண்டிருந்தனர் உட்கார்ந்த வண்ணம். மழை தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது. சற்று நேரத்தில் மீண்டும் கதவை தட்டும் சத்தம்.
பொய்கையார் மீண்டும் தாங்கள் யாரோ என வினவினார். நான் திருமாலின் அடியவன், பேயன் என்று என்னை அழைக்கிறார்கள். அடியேன் இங்கே தங்க இடம் உண்டா என்று அன்பொழுக கேட்டார். பொய்கையார் ஒரு கணம் திருமாலின் விளையாட்டை எண்ணி மனதிற்குள் சிரித்து கொண்டார். <laughs> வாருங்கள் அடிகளே என்று பரிவோடு அழைத்து கதவை திறந்து விட்டார். அடிகளே, முதலில் நான் ஒருவனாக படுத்திருந்தேன். பூதத்தார் வந்தார். எனவே இவ்விடத்தில் அமர்ந்து கொண்டோம். இப்போது தாங்கள் வந்து விட்டீர்கள். பொழுது புலரும் வரை மூவரும் நின்று கொண்டிருப்போம், வாருங்கள். பொய்கையார் அவருக்கும் இடமளித்தார். மூவரும் நின்ற வண்ணமே உலகளந்த பெருமாளின் திருவடிகளை போற்றி புகழ்ந்து கொண்டிருந்தார்கள். கும் இருட்டும் கொட்டும் மழையும் தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது. சற்று நேரத்தில் மூவருக்கும் ஒரு இறுக்கம் ஏற்பட்டது. யாரோ மேலும் சிலர் வந்து நின்று நெருக்குவது போல் ஒரு உணர்வு. ஆனால் யாரையும் காணவில்லை. யார் நெருக்குவது என்று ஒருவரை ஒருவர் கேட்டுக்கொண்டார்கள். புறத்தே சூழ்ந்திருந்த இருளால் எதையும் காணவும் முடியவில்லை. அப்போது பொய்கை ஆழ்வார் அந்த புற இருள் நீங்கும் பொருட்டு முதல் திருவந்தாதியில் முதல் பாசுரத்தை பாடினார்.
வயம் தகனியா வார்க்கடலே நெய்யாக வெய்யக் கதிரோன் விளக்காக செய்யச் சுடர் ஆழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று.
பக்தியின் ஆழமும் தமிழின் அழகும் இந்த பாசுரத்தில் ஒளிர் விடுவதை நாம் உணரலாம். புற இருளை விட அக இருள் ஆபத்தானது. அதை உணர்ந்த பூதத்தாழ்வார் அக இருளை போக்கும் உபாயத்தை கூறுவதை கேளுங்கள். இரண்டாம் திருவந்தாதியில் முதல் பாசுரத்தை பாடி அருளினார்.
அன்பே தகனியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகு ஞானச் சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான்.
இவர்கள் பாடிய இந்த இரண்டு பாசுரங்களாலும் புற இருள் மறைந்தது, அகையிருள் கரைந்தது. திருமாலின் திருக்கோலம் அவர்களுக்கு காட்சியளித்தது. மூவரும் அகமகிழ்ந்தார்கள், ஆனந்த கூத்தாடினார்கள். நெடுமாலே நீலவண்ணா என்று கொண்டாடினார்கள். பிரமித்து போன பேயாழ்வாரும் மூன்றாம் திருவந்தாதி பாசுரத்தை பாடி மெய்சிலிர்த்தார்.
திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அழுக்கண் அணிநிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன் ஆழி கண்டேன் புரிச்சங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன் பாலின்று.
என்று பாடி மெய்சிலித்தார். திருமால் சங்கு சக்கரம் கதை வாள் வில் என 5 ஆயுதங்களை கைகளில் ஏந்தி ஸ்ரீதேவி சமேதராய் ஒளிவெள்ளத்தில் ஜோதி வடிவமாய் காட்சியளித்தார். எம்பெருமான் திருவாய் மலர்ந்து, அடியார்களே, எம் பெருமையை தனித்தனியே உலகெங்கும் பரப்பிக் கொண்டிருக்கும் சிறப்பை யாம் மெச்சினோம். உங்கள் மூவரையும் ஓரிடத்தில் சேர்த்து வைத்து பார்க்க உளம் கொண்டோம். அதற்காக இவ்விளையாட்டை யாமே நடத்தினோம். வாழ்கவும் தொண்டும் பக்தியும் என்று கூறி பகவான் மறைந்தார். இந்த முதல் ஆழ்வார்கள் மூவரும் பல திருத்தலங்களுக்கு யாத்திரை மேற்கொண்டார்கள். திவ்ய பிரபந்தங்களை முதலில் அருளிய இம்முதல் ஆழ்வார்கள் நெடுங்காலம் வாழ்ந்து இறுதியில் திருக்கோவிலூரை அடைந்து அங்கே பரமபதம் எய்தினார்கள்.
பொய்கை முடி வடிவழகும் பொற்பாதமும் வாழியவே, பொன்முகமும் திருமுடியும் பூதலத்தில் வாழியவே. பொன்புரையும் திருவரங்கர் புகமுறை பொன் வாழியவே, பூதத்தார் தாளினை இப்பூதலத்தில் வாழியவே.
பேயாழ்வார் மூன்றாம் திருவந்தாதியில் அருளிய பாசுரம்.
உய்த்துணர்வு என்னும் ஒளிக்கோள் விளக்கேற்றி வையத்தவனை நாடி வலைப்படுத்தேன் மெத்தெனவே. நின்றான் இருந்தான் கிடந்தான் என் நெஞ்சத்து பொற்றாமை மாயம் புகுந்து. பேயாழ்வார் திருவடிகளே சரணம்.
கிருஷ்ணார்ப்பணம், கிருஷ்ணார்ப்பணம், கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. எழுத்து வடிவாக்கம் தீர்த்தகிரி வேலுசாமி ஸ்ரீவித்யன். இணை தயாரிப்பு அடியார்க்கும் அடியேன். ஓம் நமோ நாராயணா. திருமதி சண்முக பிரியா. இயக்கம் நம சர்வமங்களா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. ஓம் ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திராய. ஓம் நமோ ஸ்ரீ ராகவேந்திரரின் ராஜ இந்திர பிரவீன். சுபம்.